அனைவருக்கும் வணக்கம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முழு முதற் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது விநாயகர் பெருமான் மட்டும்தான். அந்த விநாயகர் பெருமானுக்கு நிறைய சக்தி பெற்ற நாட்கள் இருக்குங்க. அதுல வந்து ஒண்ணு பார்த்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கட சதுர்த்தி தான். இந்த சங்கட சதுர்த்தி எப்ப வரும்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமிலேருந்து நாலாவது நாட்கள் தான் அந்த சதுர்த்தி திதி வரும். இந்த சங்கட சதுர்த்தி விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்க சங்கடங்கள்லாம் தீர்க்கிற ஒரு கடவுள் எது, விநாயகர் பெருமான் என்றதால தான் இந்த விரதத்தை வந்து சங்கட சதுர்த்தி விரதத்தை நம்ம மேற்கொள்றோம். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும்ங்க, நம்ம வா நம்ம வந்து இந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வேண்டி வழிபட்டா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும்ன்றதுதான் ஐதீகம். அந்த அந்த படி பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குழந்தை செல்வமா இருக்கட்டும், இல்ல ஒரு படிப்பு செல்வமா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில பண செல்வமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், ஒரு உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கணும், இப்படி வாழ்க்கையில குடும்பத்துல கஷ்டம் இல்லாம இருக்கணும், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே போக்குற விஷயம் ஒரு விரதம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சங்கட சதுர்த்தி விரதம் தாங்க. இந்த சங்கட சதுர்த்தி எப்படி வந்தது, இதுக்கு உண்டான கதைகளை வந்து ஒரு சுருக்கமா உங்களுக்கு நான் சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. விநாயகர் பெருமானை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவர் பாத்தீங்கன்னா யானை முகத்தோடும் தொப்ப தொண்டியோட நல்லா வந்து ஒரு கொழுக்கு முழுக்குன்னு இருப்பார் விநாயகர் பெருமான். அவர் வந்து பாத்தீங்கன்னா பூமியில வந்து விளையாடிட்டு இருக்காராம். அவர் விளையாடும் போது பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும், அவர் ஒரு ஆறு வாரமா விளையாடிட்டு இருக்கும்போது அதை வந்து சந்திர பகவான் மேலேந்து பார்த்து கேலி பண்றாரா, கிண்டல் கேலி பண்றாராம். கேலி பண்ணும்போது விநாயகர் பெருமான் வந்து நீ யாருமே உருவ கேலி இதுக்கப்புறம் பண்ணவே கூடாது, உனக்கு கொடுக்குற சாபம் வந்து அப்படி ஒரு சாபம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ எப்படி பிரகாசமா இருக்கியோ அது வந்து அந்த பிரகாசம் இல்லாம போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் வந்து சந்திர பகவானுக்கு சாபம் கொடுத்துடுறாங்க. நீங்களே பாத்துக்கோங்க, சந்திரனுக்கு அழகு எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பிரகாசமான அந்த நிலவு தான் சந்திரனுக்கு அழகு. அந்த சந்திரனோட அழகு தேயட்டும். சதுர்த்திக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிலா வந்து தேய ஆரம்பிச்சிடும். பஞ்சமி சஷ்டி சப்தமின்னு தேய ஆரம்பிச்சிடும், நிலா தேய ஆரம்பிச்சிடும். அதனால கொண்டு நம்ம விநாயகர் பெருமான் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு பாடம் என்னன்னா, யாரையுமே உருவ கேலி நம்ம பண்ணக்கூடாது வாழ்க்கையில. அப்படி நம்ம பண்ணோம்னா சந்திரன் பெற்ற சாபத்தை நம்ம வாங்கிப்போம். அன்றனால தான் இந்த மகா சங்கட சதுர்த்தி வந்து நம்ம கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து அவரோட தப்பை அவர் ரெகனைஸ் பண்ணி விநாயகர் பெருமான் கிட்ட போயிட்டு தியானம் பண்ணி நிறைய பூஜைகள்லாம் பண்ணி மறுபடியும் என்னோட பிரகாசம் எனக்கு வேணும் அப்படின்றதால தான் விநாயகர் பெருமான் வந்து நீ பண்ண தப்பை உணர்ந்ததுனால உனக்கு நான் கண்டிப்பா மறுபடியும் பிரகாசத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் பாத்தீங்கன்னா நிலா வந்து பௌர்ணமிக்கு அப்புறம் தேய ஆரம்பிக்கும், அமாவாசைக்கு அப்புறம் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதனால இந்த தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு நீங்க எல்லாம் பூஜை பண்ணி விநாயகரை சிறப்பிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களோட பிரச்சனைகளும் தேஞ்சி, அந்த நிலவு எப்படி தேஞ்சுன்னு போதும் அந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள் தேஞ்சி போகும். அமாவாசைக்கு அப்புறம் எப்படி நிலவு வந்து வளர்ந்து வருதோ கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில எதிர்காலங்கள்லாம் வளர்ந்து வருன்றனால தான் இந்த சங்கட சதுர்த்தியை வந்து நம்ம எவ்வளவு அழகா சிறப்பா பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இந்த விநாயகருக்கு எப்படி வந்து விரதம் இருக்கணும் பாத்தீங்கன்னா, நீங்க அன்றாடம் எப்பயுமே கார்த்தால ஏஞ்சிக்கோங்க, உங்க வேலையை பாருங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா வந்து நீங்க பண்ண வேண்டியது உபவாசம் மட்டும் தாங்க. அதான் விரதம் கண்டிப்பா இருக்கணும். நீங்க என்ன விரதம் வைக்க போறீங்க அன்னைக்கு, என்ன விரதம் நீங்க மேற்கொள்ள போறீங்கன்னு காலையில விநாயகர் பெருமான் கிட்ட சொல்லிடுங்க. இந்த இந்த விரதத்துக்காக தான், என் பொண்ணு கல்யாணத்துக்காக, என் பையனுக்கு வேலைக்காக அப்படின்றது நீங்க கடவுள்கிட்ட நீங்க உங்க விரதத்தை சமர்ப்பிச்சு ஒரு விளக்கு ஏத்தி விநாயகர் அகவல் கண்டிப்பா படிக்கணும். அது படிக்க தெரியலன்னா யூடியூப்ல போட்டு நீங்க அந்த விநாயகர் அகவல் கேளுங்க. கேட்டு நீங்க அன்றாட எல்லா வேலையும் பார்த்துட்டு சாயந்தரம் நீங்க வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரோ இல்லை சந்தன பிள்ளையாரோ பிடிச்சு பூஜை பண்ணலாம். அப்படின்னா என்கிட்ட விநாயகர் சிலையே இருக்கு அப்படின்னா அந்த சிலைக்கு வந்து பால் அபிஷேகமோ சந்தன அபிஷேகம் பன்னீரோ ஏதோ ஒரு உங்க கையில உள்ளதை ஒரு அபிஷேகம் பண்ணி விநாயகருக்கு வந்து உங்களால என்ன முடியுமோ பாலா இருக்கட்டும் இல்லை கொழுக்கட்டையா இருக்கட்டும் இல்லை எதுவா இருக்கட்டும் எவ்ரி திங் எதுவாக இருந்தாலும் நீங்க அதை வந்து விநாயகர் பூஜை பண்ணி நீங்க அந்த சந்திரனை அன்னைக்கு பார்த்து கும்பிட்டுட்டு நீங்க அந்த விரதத்தை முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்துல அருகாமை இருக்க கோயில்ல போயிட்டு நீங்க பால் வாங்கி கொடுத்து அந்த கோயில் நடக்கிற பூஜையில கலந்துண்டு சந்திரனை தரிசனம் சந்திர தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை நீங்க முடிச்சிடலாம். இது ஒரு சிம்பிளான சங்கட சதுர்த்தி விரதம். இப்ப பாத்தீங்கன்னா முக்கியமான சங்கட சதுர்த்தி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மகா சங்கட சதுர்த்தி ரொம்ப மாசி மாசத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான சங்கட சதுர்த்தி. இந்த சங்கட சதுர்த்தி தான் நம்ம மகா சங்கட சதுர்த்தி ரொம்ப கொண்டாடுவோம். இந்த சங்கட சதுர்த்தியில நீங்க வேண்டினா சகல விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு போகுன்றது ஐதீகம். காலங்காலமா நம்ம இந்த மகா சங்கட சதுர்த்தி ரொம்ப விமர்சனமா நம்ம எல்லா கோவிலுமே பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சனமா சாதா சங்கட சதுர்த்தி விட இந்த சங்கடத்தை விமர்சனமா செய்வாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோவில்ல போயிட்டு உங்களோட கஷ்டங்கள் தீரணும்ட்டு அந்த விநாயகர் பெருமானை வேண்டிட்டு வரலாம். விநாயகர் பற்றி நான் சொல்லணும் அவசியமே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். முழு முதற் கடவுள். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதுல விநாயகர் இல்லாம நம்ம கண்டிப்பா செய்யவே மாட்டோம், செய்யவும் முடியாது. ஏன்னா விநாயகருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு பலன் வந்து சிவபெருமான் அவருக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அதனால அன்னைக்கு மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு உங்களால முடிஞ்சது கோயிலுக்கு போங்க, உங்களால முடிஞ்சது பால் வாங்கி சுவாமி கொடுங்க. அபிஷேக பொருள்ல ஏதோ ஒரு பாலோ தயிரோ என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஒரு பொருள் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு நீங்க கொடுங்க. அன்னைக்கு வந்து கண்டிப்பா ஒரு பிரசாதம் ஒரு அன்னதானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களால பண்ண முடியலனாலும் அங்க குருக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா கோவில்ல வந்து பிரசாதம் பண்றதுக்கு ஒரு ஆட்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அவங்ககிட்ட கொடுத்து பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி நாலு பேர் விநியோகம் பண்ணுங்க. இதுவே ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். கண்டிப்பா அன்னைக்கு மாசி மாசம் மகா சங்கட சதுர்த்திக்கு உங்களோட பொருள் ஏதாவது விநாயகருக்கு கொடுக்குற மாதிரி பாருங்க. நன்றி, வணக்கம்.